அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்திருக்க லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு 56 சென்ட் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டி ஏரியாவில் பூமி அமைஞ்சிருக்குங்க. செஞ்சேரிமலை டு பெதப்பம்பட்டி மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 250 மீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. அந்த ஃபென்சிங் ரோட்டுக்கு தான் மெயின் ரோடுங்க. அந்த வண்டி போகுது பாருங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா pap வாய்க்கால் தண்ணி மட்டும் வாங்கிங்க. இது இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கலாங்க. இல்லை ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு ஐடியா இருந்தால் ஃபார்ம் ஹவுஸ் பண்ணிக்கலாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தோப்பு தானுங்க. அதான் pap வாய்க்கால் ஒட்டியே வந்துடுங்க. இதான் வாய்க்காலுங்க. கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு தடம் இருக்குதுங்க. வருஷம் ஃபுல்லாக இந்த வாய்க்காலில் தண்ணி போகுங்க. 2 ஜூன் போகுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 56 சென்ட் சேர்ந்து 30 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அதாவது 30 லட்சம் சொல்லும் விலை தானுங்க. வந்து நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.